கலப்பு மரபின வீரர்களுக்கு மலாய் பேச தெரியாது, ஆனால் சோதனையில் தேர்ச்சியாம், ஃபீஃபா அம்பலம். மகள் பிரசன்னாவை ஒப்படைத்தால் இந்திரா காந்தியின் நீதி ஊர்வலம் ரத்தாகலாம், இந்திரா காந்தி நடவடிக்கை குழுவான இங்காட் அறிவிப்பு. கூலாயில் கோர விபத்து, மூவர் பலியான பரிதாபம். ஆன்லைனில் வேலைவாய்ப்பு மோசடி, மியன்மார் நாட்டை சேர்ந்த 5 பெண்களுக்கு அபராதம். பள்ளிக்கு செல்ல தவறிய மகனை கண்டித்த தந்தையை கத்தியால் குத்திய மகன் கைது. ஆவண மோசடி சர்ச்சையால் இடைநீக்கம் செய்யப்பட்ட ஹரிமாவ் மலாயாவின் 7 கலப்பு மரபின கால்பந்து வீரர்களுக்கும் மலாய் மொழி பேச தெரியாது. அனைத்துலக கால்பந்து சம்மேளனமான ஃபீஃபா அந்த அதிர்ச்சி தகவலை அம்பலப்படுத்தியுள்ளது. இருந்த போதிலும் எப்படியோ மலேசிய கால்பந்து சங்கமான FAM கூறியது போல் அவர்கள் தங்கள் குடியுரிமை விண்ணப்பத்திற்கு தேவையான மலாய் மொழி சோதனையில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஃபீஃபா மேல்முறையீட்டு குழுவின் ஆவணத்தில் இடம்பெற்று நேற்று முதல் வைரலாகியுள்ள 3 கடுமையான குற்றச்சாட்டுகளில் இதுவும் அடங்கும். இவ்வேளையில் தனது செயலகத்தின் சில பணியாளர்கள் அந்த 7 வீரர்களின் வெளிநாட்டு பிறப்பு சான்றிதழ்களில் நிர்வாக மாற்றங்களை செய்ததை FAM ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஃபீஃபா தெரிவித்துள்ளது. மலேசிய அதிகாரிகளிடம் இருந்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுக்காக காத்திருக்கும் போது நேர அழுத்தத்தின் கீழ் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டனவாம். இந்த மாற்றங்கள் அதன் நிர்வாக குழு அல்லது பொதுச் செயலாளர் டத்தோனூர் அஸ்மான் ரஹ்மானுக்கு தெரியாமல் அல்லது ஒப்புதல் இல்லாமல் செய்யப்பட்டதாக FAM கூறிக்கொண்டதாகவும் ஃபீஃபா தெரிவிக்கிறது. ஆவண மோசடியில் சிக்கிய 7 வீரர்களும் இந்த திருத்தங்கள் பற்றி அறிந்திருக்கவில்லை என்றும் FAM கூறியுள்ளதாம். அந்த உலக கால்பந்து அமைப்பின் மேல்முறையீட்டு குழு FAM மற்றும் அந்த 7 வீரர்கள் மீதான தடைகளையும் உறுதி செய்யும் தனது எழுத்துப்பூர்வ தீர்ப்பில் இவ்விவரங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. இப்படி இந்த ஆவண விவகாரத்தில் FAM பற்றியும் நடந்த நிர்வாக கோளாறுகள் பற்றியும் ஃபீஃபா உண்மைகளை புட்டு புட்டு வைத்திருப்பது மலேசிய கால்பந்து ரசிகர்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நவம்பர் 22ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள நீதி ஊர்வலம் பிரசன்னா தீக்ஷாவை அவரது தாயார் எம் இந்திரா காந்தியிடம் திருப்பி ஒப்படைக்க அதிகாரிகளை வலியுறுத்துவதையே நோக்கமாக கொண்டது என இந்திரா காந்தி நடவடிக்கை குழுவான இங்காட் தெரிவித்துள்ளது. எனினும் பிரசன்னா அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்பட்டால் இந்த நீதி கேட்கும் நெடும் பயணம் உடனடியாக நிறுத்தப்படும் என அதன் தலைவர் அருண் துரைசாமி கூறினார்.
இந்திரா காந்தி வந்து அவங்கள பார்த்து ஒரு தாயோட குமுறலை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 16 வருஷம் இந்த அம்மா வந்து அவங்களோட பிள்ளைக்கு வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட ஃபெடரல் கோர்ட்டோட ஆர்டர் வந்து நம்மளுக்கு 7 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் சரியான நடவடிக்கை எடுக்கலை. அந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தை எதுவாக இருந்தாலும் அதை முறியடித்து, ஓகே, நம்மளோட போலீஸ் ஆக்ட் பிரகாரம், நம்மளோட அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் போலீஸ் அவங்களோட கடமையை செவ்வன செய்யணும்னு கோரி அந்த நம்ம கேட்குற விஷயம் வந்து ஸ்பெஷலான விஷயம் இல்லை, ப்ரிவிலேஜ் விஷயம் இல்லை. சராசரி இந்த நாட்டோட பிரஜைக்கு எந்த உரிமை வந்து சேரணுமோ, எந்த விஷயங்கள் வந்து அவங்களோட உரிமையோ அதை மட்டும்தான் கோர்றாங்க. ஓகே, ஃபெடரல் கோர்ட் கொடுத்த ஆர்டரை வந்து நடைமுறைப்படுத்த சொல்கிறாங்க. அண்ட் போலீஸும் வந்து இது வரைக்கும் நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், தேடிக்கிட்டு தான் இருக்கோம், அவங்க வந்து ஊரில் இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க, அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. My question is, ஐஜிபிக்கு வந்து ஒரு தார்மீக கடமை இருக்குது. ஓகே, ஒரு எந்த நாட்டிலையும் வந்து அவங்களோட பெங்கோட்குவாசான், அவங்களோட போலீஸ் வந்து சரியா இல்லைன்னா அந்த நாட்டில் வந்து எந்த விஷயமும் சரியாக இருக்காது. நாங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து கோர்ட்டில் பண்ணிட்டு கடைசி கடைசி ஒரு எஃபர்ட்டாக வந்து ரோட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ரோட்டு கூட ஒரு தாயோட 16 வருஷம் குமுறல் ஒட்டு மொத்த மலேசியாவுக்கு தெரியணும், உணர முடியணும். ஒவ்வொரு தாயும் இந்த வீடியோ, இந்த நியூஸை பார்க்குறவங்களும் சரி, இதை லைஃப் மூலிமா பார்க்குறவங்களும் சரி, இல்லை இதை பற்றி படிக்கிறவங்களும் சரி, மலேசியா மட்டும் இல்லை, உலகம் முழுதும் ஒவ்வொரு தாய்க்கும் இந்திரா காந்தி படுற கஷ்டம் அவங்களுக்கு உணர முடியும். ஸோ இது வந்து ஒரு தாய் அவங்களோட பிள்ளைய பார்க்கறதுக்கு, அவங்க பிள்ளைய லீகலாக எத்திக்கலாக வந்து எடுக்கிறதுக்கு தான் இந்த 16 வருஷம் போராட்டம்.
இந்த அமைதி பேரணி சோகோவில் தொடங்கி புகிட் அமானில் முடியும். அங்கு இந்திரா 15 ஆண்டுகளாக காணாமல் போனதற்கான அடையாளமாக பிரசன்னாவின் பொம்மையை போலீசிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதோடு இந்திரா காந்தியின் மகளை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற கூட்டரசு நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறியதாக கூறி போலீஸ் தலைவருக்கு எதிரான நடவடிக்கை ஆவணமும் அதன்போது ஒப்படைக்கப்படும். நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக குழுக்கள் மற்றும் தாய்மார்கள் இந்த பேரணியில் பெருமளவில் பங்கேற்க விருப்பதாகவும் அருண் கூறினார்.
இந்த ஜஸ்டிஸ் மார்ச் வந்து 22ஆம் தேதி நவம்பர் 2025 நடக்க போது. 10:30 மணி அளவு வாக்கில் சோகோ முன்புறம், அதாவது மாஜி ஜங்ஷன் சொல்லுவாங்க, அங்கே தான் வந்து நம்ம குழுவை போகிறோம். அது முடிஞ்ச பிறகு அங்கேருந்து நம்ம டாங்வாங்கி வழியாக ஏறக்குறைய ஒரு 150 மீட்டர் தூரத்தில் ஜலான் கூச்சிங்கில் ஜாயின் பண்ணுவோம். ஜலான் கூச்சிங்கில் ஒரு 350 மீட்டரு நம்ம வந்து ஜலான் பார்லிமெண்டில் ஜாயின் பண்ணுவோம். ஜலான் பார்லிமெண்டில் ஒரு 400 450 மீட்ரு நம்ம வந்து ஜலான் சென்ட்ரவாசையில் ஜாயின் பண்ணுவோம். ஜலான் சென்ட்ரவாசையில் ஒரு 250 மீட்டர்ஸ் நம்ம ஜலான் தங்லிங்கில் ஜாயின் பண்ணுவோம். அங்கே தான் வந்து புக்கே அமான் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு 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 மார்ச், ஒரு பராராக்கான். ஓகே, 10:30 மணி வாக்கில் அங்கே ஆரம்பிக்கும். ஓகே, ஒரு 11:15 அந்த மாய் ஜங்ஷன் இடத்துலேருந்து நம்ம வந்து ஆரம்பிப்போம். அண்ட் ஏறக்குறைய ஒரு 28 நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து புக்கே அமான் அடைஞ்சிருவோம். அண்ட் 12 மணிக்கு நம்ம வந்து ஐஜிபியை பர்சனலாக பார்த்து முக்கியமாக இந்த இந்திரா காந்தியோட டேடி பேவை கொடுக்கறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
இந்த பேரணி ஆகமம் அணி மலேசியாவுடன் கூட்டாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இது என்னோட கடைசி பயணமா இருக்குதா அப்படின்ட்டுன்னு இது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். ஏன்னா 16 வருஷமா பிரசன்னா வந்து என்னை விட்டு பிரிச்சு, பிரசன்னா என்னை விட்டு பிரிச்சு 16 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் நான் அதை பார்த்ததில்ல. அதோட நினைவு கூட எனக்கு வந்து அதோட 11 months baby முகம் தான் இருக்குது. இது எப்படி நான் எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல. ஆனா என் பிள்ளைய பாக்குறதுக்கு நான் என்னைக்குமே கைவிட மாட்டேன். இது என்னோட வேண்டுகோள், இது என்னோட ப்ளீ டு the public. எல்லாரும் வந்து இந்த மார்ச்ல கலந்துக்கணும்ட்டுன்னு 22 நவம்பர் 10:30 மணிக்கு சோகோல எல்லாரும் வந்து எனக்கு ஒரு தைரியமும் சப்போர்ட்டும் கொடுப்பாங்கன்ட்டுன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். இது என்னோட கடைசி பயணமா இருக்கக்கூடாது. நான் எப்படியாவது பிரசன்னா பார்க்கணுன்றதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கணும், இந்த பப்ளிக் ஒரு சப்போர்ட் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த முறையாவது ஐஜிபி, போலீஸ் இல்லை இந்த கவர்மெண்டாவது எனக்கு ஒரு நல்ல பதில் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்திராவின் மதம் மாறிய முன்னாள் கணவரால் கடத்தப்பட்ட பின்னர் 2009ஆம் ஆண்டு முதல் பிரசன்னா காணாமல் போனது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்க கோரும் மிகப்பெரிய பிரச்சாரங்களில் ஒன்றாக இப்பேரணி விளங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பள்ளிக்கு செல்லாததற்காக கண்டிக்கப்பட்ட 17 வயது சிறுவன் தனது தந்தையின் முதுகு மற்றும் இடது கையில் கத்தியால் குத்தினான். நேற்று மாலை 6:10 மணியளவில் ஜலான் கோம்பாக் 4வது மைலில் அவர்களது வீட்டில் மாணவனுக்கும் அவனது தந்தைக்குமிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்பட்டது. தந்தை திட்டியதால் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த மாணவன் அவரை கத்தியால் தாக்கியதை வங்சாமாஜு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது லசீம் உறுதிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதோடு இந்த விவகாரம் குற்றவியல் சட்டத்தின் 324வது மற்றும் 506வது பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுவதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது லசீம் தெரிவித்தார். விசாரணைக்கு உதவுவதற்காக சந்தேக நபர் நேற்று முதல் 3 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். நேற்று சீலோங் செனாய் சாலையில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் மூவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த காரின் பின்னால் லாரி மோதியதால் அக்காரும் லாரியும் எதிர் திசைக்கு சென்றுவிட்டன. அதனால் எதிரில் வந்து கொண்டிருந்த மற்றொரு லாரியுடன் மோதும் நிலை ஏற்பட்டதென்று கூலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் தான் செங்லி தெரிவித்தார். இந்நிலையில் எதிர் திசையில் இருந்து வந்து கொண்டிருந்த 23 வயது நிரம்பிய லாரி ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காரை மோதிய 46 வயதுடைய லாரி ஓட்டுநரும் காரில் பயணம் செய்த ஒரு பெண்மணியும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போது உயிரிழந்துள்ளனர். அதேவேளை கார் ஓட்டுநர் மேலும் 2 பயணிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்விபத்து சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இச்சம்பவம் தொடர்பான கூடுதல் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாரை அணுக வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டனர். ஆன்லைனில் வேலைவாய்ப்பை தேடித் தருவதாக கூறி மியன்மார் நாட்டவர்களை தொடர்ந்து ஏமாற்றி வந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 5 மியன்மார் பெண்களுக்கு இன்று நீதிமன்றம் தலா 5000 ரிங்கேட் அபராதத்தை விதித்துள்ளது. நீதிபதியின் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்ட போது அந்த ஐவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். குற்றவியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 6 மாதங்கள் சிறையும் அபராதமும் அல்லது இரண்டும் வழங்கப்படும் என்று முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குற்றவாளிகள் விதிக்கப்பட்ட அபராதத்தை செலுத்த தவறினால் ஒவ்வொருவரும் 5 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஐவரும் விதிக்கப்பட்ட அபராதத்தை முழுமையாக செலுத்திவிட்டனர்.